பந்திருமாலே ஆங்கவர்கள் சொன்ன பிழைப்பில் பெரும் பெயரே பேசி இளைப்பரியாயவனே யாதவனே என்றவனே யார் முகப்பும் மாயவனே என்று மதித்து மதிகண்டாய் நெஞ்சே மணிவண்ணன் பாதம் மதிக்கண்டாய் மற்றவன் பேர் தன்னை மதிகண்டாய் பேராளி நின்று பெயர்ந்து கடல் கடைந்த நீராளி வண்ணம் நிறம் நிறம் கரியன் <clears throat> செய்ய நெடு மலராள் மார்பன் அறம்பெரியன் ஆறாத அதறிவார் அறம் புரிந்த வாளரக்கன் போல்வானை வானவர் கோந்தானத்து நீள் இருக்கை குத்தான் நெறி நெறியார் குழல் கற்றை முன்னின்று பின் தாழ்ந்து அறியாதிலங்கிரி என்றெண்ணி பிரியாது பூங்குடில்கள் வைகும் ஒரு புனல் கொன்றென்றும் வெங்கடமே யாம் விரும்பும் வெற்பு என்பென் நெடுஞ்சோலை வேங்கடம் என்று விரண்டும் நிற்பென்று நீ மதிக்கும் நீர்மை போல் நிற்பென்று உளம் கோயில் உள்ளம் வைத்துள்ளினேன் வெள்ளத்திலங்கோயில் கைவிடேல் என்று என்றும் மறந்தறியேன் ஏல் பிறப்பும் எப்பொழுதும் நின்று நினைப்புளியா நீர்மையாள் வென்றி கடல் ஆழி கொண்ட ஹரிவனே இன்பக் கடல் ஆழி நீ அருளிக்கான் காண கிளிகாதல் கைமிக்கு காட்டினால் நாணப்படும் என்றால் நாணுமே ஏனே கருமாலை பொன்மேனி காட்டாமுன் காட்டும் திருமாலை தங்கள் நங்கள் திரு திருமங்கை நின்றருளும் தெய்வம் நா வாழ்த்தும் கருமம் கடை பிடிமின் கண்டேர் உரிமையால் ஏத்தினோம் பாதம் இருந்தடக்கை எந்தை பேர் நாள் திசையும் கேட்டீரே நாம் நாம் பெற்ற நன்மையும் நாம் அங்கை நெஞ்சத்து ஓம் திருத்தெம்மை ஓதுவித்து வேமின் பொருள் நீர்மை ஆயினும் பொன்னாளி பாடென்று அருள் நீர்மை தந்த அருள் அருள் புரிந்த சிந்தை அடியார் மேல் வைத்து பொருள் தெரிந்து கான் குற்ற அப்போது இருள் திறந்து நோக்கினேன் நோக்கி நினைந்தேன் அதன் கவளம் போக்கினேன் என்னையும் அங்கோர்ந்து ஓர் உழவன் எல்லை ஒளி உருவம் நின் உருவம் ஈருருவன் என்பர் இருநிலத்தோர் ஓர் உருவம் ஆதியா மன்னம் அறிந்தார் அவர் கண்டீர் நீதியால் மண் காப்பார் என்று நின்றதோர் பாதம் நிலம் புதைப்ப நின்றதோல் சென்றளந்ததென்பர் திசையெல்லாம் அன்று கருமாணியாய் இறந்த கல்வனை உன்னை பிராமாணித்தார் பெற்ற பேரு பேரொன்று முன்னறியேன் பெற்றறியேன் பேதமையாள் மாறிற்று சொல்லி வணங்கினேன் ஏரின் பெருத்த திருத்தம் கோடைச்சிய பன் அசையின் பின்போய் ஏறுத்திருந்த நல்ல ஆயர் ஏறு ஏரேலும் வென்றடர்ந்த எந்தை ஏரி உருவத்தேரேறி தேரேறி பட்டையிடு சாபம் பாரேறி உண்டதலை வாய் நிறைய கோட்டம் கை ஒன் குருதி கண்டபொருள் சொல்லின் கதை கதையும் பெரும் பொருளும் கண்ணா என் பேரே இதயம் இருந்தவையே ஏத்தல் கதையும் திருமொழியாய் நின்ற திருமாலை உன்னை பருமொழியால் காணப்பணி அணிந்தேன் திருமேனி பைங்கமலம் கையால் அணிந்தேன் உன் சேவடி மேல் அன்பாய் குனிந்தேன் புறந்தேத்தி உன்னை புகலிடம் பார்த்து ஆங்காங்கே இருந்தேத்தி வாழும் இது இது கண்டாய் நன்னெஞ்சை இப்பிறவியாவது இது கண்டாய் எல்லா நாம் உட்டது இது கண்டாய் நாரணன் பேர் ஓதி நரகத்தரு கருணை கணையா காரணமும் வல்லையேல்காண். கண்டேன் திருமேனி யான் கனவில் ஆங்கவன் கை கண்டேன் கனலும் சுடராழி கண்டேன் உருநோய் வினை இரண்டும் ஓட்டுவித்து பின்னும் மறுநோய் செறுவான் வழி வலிமிக்க வாளீற்று வாழ உணர் வாழ வலிமிக்க வாள் வரை மத்தாக வலிமிக்க வாள் நாகம் சுற்றி மருகக் கடல் கடைந்தான் கோள் நாகம் கும்புசித்தகோ கோ ஆகிமால் இளங்காத்து நம் கண்ணே முகப்பே மா ஏகி செல்கின்ற மன்னவரும் பூவேகும் செங்கமல நாபியான் சேவடிக்கே இயல்பிறப்பும் தன் கமலமேய்ந்தார் தமர் தமர் உள்ளம் தஞ்சை தலை அரங்கம் தன்கால் தவர் உள்ளும் தன் பொறுப்பு வேலை தவர் உள்ளும் மாமல்லை கோவல் மதிற்குடந்தை என்பரே ஏவல்ல எந்தை கிடம் இலங்கை வலம்புரி நின்றார்ப்ப எரி கொன் கான்று அடங்கார் கொடுங்கு வித்ததாளி விடம் காலும் தீவாய் அரவணை மேல் தோற்றல் திசையளப்பான் பூவாரடி நிமிர்ந்த போது போதெறிந்து வானரங்கள் பூஞ்சுனை புக்கு ஆங்கலர்ந்த போதறிந்து கொண்டே ஏத்தும்போது உள்ளம் போது மணிவேங்கடவன் மலரடிக்கே செல்ல அணிவேங்கடவன் பேராய்ந்து ஆய்ந்துரை பன் ஆயிரம் பேர் ஆதி நடு வந்தியவாய் வாய்ந்த மலர் தூவி வைகளும் ஏய்ந்த பிறை கோட்டு செங்கன் கரு விடுத்த பெம்மான் இறை காட்படத் துணிந்த யான் யானே தவம் செய்தேன் ஏழ்பிறப்பும் எப்பொழுதும் யானே தவமுடைவேன் எம்பெருமான் யானே இருந்தமிழ் நன்மாலை இணையடிக்கே சொன்னேன் பெருந்தமிழன் நல்லேன் பெரிது பெருகு மதவேளம் மாப்பிடிக்கு முன்னின்று இருகன் இள மூங்கில் வாங்கி அருகிருந்ததேன் கலர்ந்து தீட்டும் திருவேங்கடம் கண்டீர் வான் கலந்த வண்ணன் பறை பறை சந்தன குழம்பம் வான்கலனும் பட்டும் நிறை பொழிந்த வெண் மல்லிகையும் நிறைத்து கொண்டு ஆதிகன் நின்ற அறிவனடியினையே ஓதி பணிவதுரும் உறும் கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் நற்பாதம் உறும் கண்டாய் உன் கமலத் தன்னால் உறும் கண்டாய் ஏத்தி பணிந்தவன் பேர் ஈ.